ஜெர்மனியின் கொலோனில் உள்ளூர் தேர்தல்களில் விரைவில் வரவுள்ளது. இந்நிலையில் கட்சிகள் குற்றத்தை இடம்பெயர்வுடன் இணைப்பதை தடை செய்யும் நியாய ஒப்பந்தம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏஎஃப்டி தவிர பெரும்பாலான கட்சிகள் அதில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் தவறான எண்ணங்களை தடுக்கின்றது என அதனை ஆதரிப்பவர்கள் கூறுகின்றனர். ஆனால் இது உண்மையான பிரச்சினைகளை மறைக்கிறது என விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். இந்த ஒப்பந்தம் பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு பற்றிய முக்கியமான விவாதங்களை அமைதிப்படுத்துவதாக பல வாக்காளர்கள் உணர்கின்றனர். முல்ஹெய்ம் மற்றும் கால்க் போன்ற மாவட்டங்கள் அதிகரித்து வரும் போதைப்பொருள் மற்றும் கத்திக்குத்து குற்றங்களை எதிர்கொள்கின்றன. பெரும்பாலும் புலம்பெயர்ந்த பின்னணியை கொண்டவர்கள் இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக போலீசார் கூறுகின்றனர். அத்துடன் கொலோனின் குற்ற எண்ணிக்கை பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகமாக உள்ளது. வன்முறை சம்பவங்கள் மற்றும் போதைப்பொருள் வழக்குகள் அதிகரித்து வருகின்றன. சந்தேக நபர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் ஜெர்மன் கடவுச்சீட்டு அல்லாதவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் நகரத்தின் இதுபோன்ற பிரச்சினைகளை யார் உண்மையிலேயே சமாளிப்பார்கள் என தெரியாத நிலையில் கொலோன் குடியிருப்பாளர்கள் உள்ளனர்.